என்னடா மச்சான், நம்ம வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது. ஒரு கிரானி கிழவியிடம் இருந்து தப்பிக்க முடியாமல் தவிக்கிறோம். ஏன் நமக்கு யாராவது ஹெல்ப் பண்ண மாட்டார்களா?
நம்ம என்ன ஆறு கொலா குட்டையில மாட்டிக்கிட்டு இருக்கோம்? கிராணிடா கிராணி, கிராணி வீடுனாலே எவனும் வரமாட்டா, தெரிச்சு ஓடிடுவான். நம்ம ஏதோ உங்க தெரியாம வந்து மாட்டிக்கிட்டோம், வேற வழி இல்லை. நம்ம மூளையை கொண்டு தான் நம்ம பொழைச்சாகணும். நம்மளே ட்ரிக்கை யூஸ் பண்ணி இந்த வாட்டி கண்டிப்பா வின் பண்ணுவோம். ஓகே
ஓகேடா மச்சான், இன்று நாம் எப்படியாவது தப்பித்து விடலாம்.
அந்த போயிட்டா பாரு. இதுதான் சரியான நேரம், நம்ம எப்படியாவது தப்பிச்சிடணும்டா. ஆமா, இந்த எலும்புக்குள்ள இந்த பக்கம் எலும்புக்குள்ள இருக்கும், அதெல்லாம் நம்ம பார்க்க கூடாது. நம்மளுடைய எண்ணம் எல்லாமே தப்பிக்கிறது தான். ட்ரெயின் எஸ்கேப்பு, அப்படி இல்லைன்னா door escape, gate escape. Okay, gate escape, அப்படி இல்லைன்னா ட்ரெயின் எஸ்கேப்பு. என்னென்ன பொருள் கிடைக்குதோ அவ்வளோத்தையும் சேகரித்து வச்சுக்கிறோம். எது ஃபர்ஸ்ட்டு கிடைக்குதோ அதை வச்சு நம்ம பிளான் பண்ணிக்கலாம். ஓகே, என்னடா ஒரு பெட்டிலையும் ஒண்ணுமே வச்சிருக்க மாட்டாங்க. மூதேவி எல்லாத்தையும் ஒளிச்சு ஒளிச்சு வச்சிருக்கா போல இருக்கு. சானிய நம்ம தப்பிக்க கூட ஏதாவது பண்ணி வச்சிருக்க போல இருக்கு. விடக்கூடாடா மாப்பிள, விடக்கூடாது. கட்டை இருக்கு பாரு, கட்டை பாத்தியா? கட்டை கிடைச்சிடுச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் மாடிக்கு போனோம். வாராளான்னு ஒரு எட்டு பார்த்துக்கலாம். மூதேவி திடீர்னு வந்து தபான்னு அடிச்சிருவா. எங்க பாரு ஒண்ணுமே இல்லை. இதுல ஏதாவது இருக்கா? இதுலயும் எது இல்லை. இதுலயும் எது இல்லை. ஆட சண்டாளி. சரி வா, இவளை நம்ம ஃபர்ஸ்ட் மாடி போடலாம். இருந்தாலும் அங்க ஏதாவது இருக்குமா? ஒன்றும் இருக்காது. இந்த பொட்டிலேயே எதுவும் இல்லை. இனிமேல் வச்சிருக்க போறா. சரி, என்ன பண்ணலாம்? வெளியில போலாமா, உள்ள போலாமா, இந்த பக்கம் போலாமா, அந்த பக்கம் போலாமா? வந்துருவாளா வரமாட்டாளா? Wait and see. கடைசி அந்த பக்கம் பார்த்து போயிடலாம். ஏன்னா எதுவுமே இல்லை. சத்தம் கேட்குது, வந்துருவான்னு நினைக்கேன். இருந்தாலும் ஒளிஞ்சு நின்று பார்க்கலாம். அப்பா சாமி, ஜஸ்ட் மிஸ். சண்டாளி சண்டாளி, ஒரு நிமிஷத்துல நம்மளை அடிச்சிருப்பாடா, ஒரு நிமிஷத்துல நம்மளை அடிச்சிருப்பா.
டேய் மச்சான், கிராணியிடம் அடிவாங்க என்னிடம் ஆவி இல்லை, பார்த்து பதமாக போடா மச்சான்.
வார்த்தையாடா மாப்பிள, கிராணியே ஒரு ஆவி. ஆனா அந்த ஆவிட்ட அடிவாங்க நம்மகிட்ட ஆவி இல்லை. பத்தியா நம்ம நிலைமைய? சரிடா மாப்பிள, பார்த்து வா, என் பின்னாலே வா. இன்னைக்கு எப்படியாவது ரொம்ப கவனமா ரொம்ப உஷாரா இருந்து நம்ம கிராணிட்டேருந்து வின் பண்ணிடலாம். இன்னைக்கு நம்ம வின் பண்ணியே தீர்றோம். பார்த்துக்கிட்டு இருக்க நேயர்களே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கிராணிட்டே இருந்து நாங்க எப்படி ஈஸியா தப்பிக்க போறோம் இருக்க கத்துக்கோங்கோ. பாருங்க எப்படி துணிச்சலா ஃபர்ஸ்ட் ரூம்குள்ளே போனோம் பாருங்க. எங்க போயிருக்கிறது? எங்கே அவள்? மேல போண்டா, மேல போண்டா, வரலான்னு பாத்துக்கடா, அடிச்சிட போறா. பார்த்து பார்த்து பொறுமையா, பொறுமை பொறுமை, அவசரம் வேண்டாம், அவசரம் வேண்டாம், அவசரம் வேண்டாம். நல்ல வேலை மேலே இல்லை. ஃபர்ஸ்ட் இந்த ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். என்னென்ன இருக்கு? இந்த இதை வச்சுக்கலாம். சூப்பர்.
இப்போ வாராளான்னு பார்க்கலாம். கவுட்டை இருக்கு பாரு, கவுட்டை எடுத்து வச்சுக்க. சூப்பர்ரா, கவட்டை இருக்கு, கல் இருக்கு. அப்புறம் என்ன, கிராணி வந்த மண்டே பொழந்துட வேண்டியதான். என்னடா வந்துட்டா போல இருக்கே. ஆகா, செல்லா குட்டி வந்திருக்கு பாரு. கிழட்டு, ஏ கிழவி, என்ன என்ன நீ அடிக்க வந்திருக்கியா? வா வா, நீ ஒரு சரியான ஆஃபியா இருந்தா அந்த இதை கட்டையை தாண்டி வா பார்ப்போம், கட்டையை தாண்டி வா பார்ப்போம். வர முடியாதுல்ல, ஓரமா அந்த பக்கமா ஓடி ஒளிஞ்சு போ.
டேய் மச்சான், எனக்கு ஒரு டவுட்டு, கிராணி ஏன் அந்த கட்டையை தாண்டி ஏன் வர மாட்டேக்குது?
ஆடா, இது தெரியாதா? அதுக்கு அதை தாண்டி வர தெரியாது, லூசு பக்கி. சரி சரி வா, இந்த ரூமுக்குள்ள யாராவது இருக்கான்னு பாரு. வீல் கிடைச்சிருச்சு. நம்ம அப்போ கேட் எஸ்கேப் பண்ணலாம். ஓகே, ஏன்னா வீல் கிடைச்சிருக்கல, அப்போ கேட் எஸ்கேப் பண்ணா நம்ம துரிதமாக செயல்படலாம். அடுத்து என்னென்ன தேவையோ அத பாரு. இதை போட்ட உடனே வருவா பாரு கேள்வி. அதுக்கப்புறம் என்ன என்ன இருக்குது, கவுட்டை எடுத்து வச்சுக்கலாம். வேற ஏதாவது இருக்குதான்னு பாரு. ஒன்றும் இருக்காது, ஏன்னா அந்த ரூம்ல ஒன்று மட்டும் தான் கிடைக்கும். வந்துட்டா பாரு. ஏய் ஏய் வாடி வாடி, என்ன என்ன முழிக்கிற? மூஞ்சி முறையில உடச்சி விட்ருவேன், கண்ணு நோண்டி விட்டுருவேன். எத்தனை தடவை எங்களை அடிச்சிருக்க, இப்ப வந்து தொட்டு பாரு பார்க்கலாம். ஏய் ஏய்
டேய் மச்சான் வேண்டாம், கிராணியிடம் இப்படி கேலி கிண்டல் பண்ணாதே.
டேய், இப்படி இருக்கும்போது தான்டா நம்ம கேலி கிண்டல் பண்ண முடியும். அது பக்கத்துல இருக்கும்போது கேலி கிண்டல் பண்ண முடியுமா? அந்த மாதிரி டைம் கிடைக்கும் போது நம்ம டைம் பாஸ் பண்ணிட வேண்டியதா. அப்புறம் அடி வாங்கும் போது சேர்த்து அடி வாங்கிட வேண்டியதா. என்ன பண்றது, அப்படியே காத்தையும் பொழுதையும் ஓட்ட வேண்டியதுதான். ஓகே, போயிட்டா போல இருக்கு. ஓகே, இப்போ நம்ம கீழே குதிச்சிடலாம். ஏன்னா சுற்றி சுற்றி போனால் நம்ம சுத்த வேண்டியிருக்கும். அதனால இப்போ நம்ம டொப்ப குட்டின்னு கீழே குதிச்சிடலாம். வாவ், அவ்வளோதான். இப்போ இந்த சத்தம் கேட்டு வருவா, நம்ம கடையில் போய் ஒளிஞ்சுக்குவோம். பாரு பாரு, வருவா பாரு, வருவா பாரு. அந்த வீல் எடுத்துக்கலாமா? வீல் எடுத்து விடுவோம். வாராளான்னு பார்ப்போம். டோர் க்ளோஸ் ஆகிருக்கும், நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். பாரு, இதை நல்லா பூட்டு போட்டு வச்சிருக்கு பாரு. இதையும் ஓப்பன் பண்ண வேண்டியது இருக்கு. இப்போ திறக்கும் கிராணி வந்து நின்றக்கூடாது, அப்படியுமே ஒரே போக்கா போயிடும். வரல. ஓகே, வாராளான்னு பார்ப்போம். ஏய் வாரியா, ஏய் ஏய் வாரியா, வரலையா வரலையா? சரி ஓகே, அப்போ நம்ம போகலாம். அங்கே வீல் இருக்கு. ஓகே, அதை நல்லா வச்சுக்கோ. இப்போ கேட் எஸ்கேப்புக்கு தேவையானது அந்த காக்கா என்ன வச்சிருக்கு முதல்ல போய் பார்க்கணும். அதுக்கு தகுந்தாப்புல தான், காக்காவுக்கு தகுந்தாப்புல நம்ம மேலே போகணும். ஓகே, இப்போ கீழே தான் போயிருப்போம்னு நினைக்கிறேன். ஏன்னா மேலே இவ்வளோ நேரம் நிற்க வாய்ப்பு இல்லை. அதனால நம்ம மேலே போகலாமா கீழே போகலாமா? கீழேயே போய் பார்ப்போம்.
பாருங்க நேயர்களே, இந்த கிராணி கேமை நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். வர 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 வர, யாடி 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 யாடி, ஒளிஞ்சுக்கடா, வந்துருவா வந்துருவா. ஐயோ என்னம்மா வாரா பாரு, கை வீசம்மா கை வீசி, கடைக்கு போனா கை வீசுன மாதிரி வந்துகிட்டு இருக்கா. பாட்டுக்கு கட்டை தூக்கிக்கிட்டு நம்ம மேல வந்தாச்சு, நம்ம தப்பிச்சிட்டோம். அந்த காக்கா என்ன வச்சிருக்கு பார்ப்போம். அதுக்கு தகுந்தாப்புல தான் நம்ம பிளான் பண்ணணும். காக்கா வச்சிருந்துச்சுன்னா நம்ம கட்டையும் தீப்பெட்டியும் தேடணும். காக்கா என்ன வச்சிருக்கு? ஏய் ஏ செட்டிக்கு வச்சிருக்கு. அப்ப கண்டிப்பா செட்டிக்கு நமக்கு வேணும். அப்ப என்ன பண்ணணும்? நம்ம கட்டையும் தீப்பெட்டியும் தேடணும். ஓகே, கட்டை எந்த பக்கம் தான் வச்சிருக்கோம்? எந்த பக்கம் வச்சிருக்கோம்? இதுக்கு பின்னால இருக்கும்னு நினைக்கிறேன். சில நேரங்கள்ல இதுக்கு பின்னால தான் வச்சிருக்கோம் அது. என்ன மூவ் ஆக மாட்டுக்கு? இதுக்கு பின்னால தான் கட்டையை வச்சிருக்கோம். பட் இருக்குதான்னு தெரியல, பார்க்கலாம். ஏன் இல்லடா, இதுல எதுவுமே இல்லை. சரி ஓகே, கீழே போயிடுவோம். இதுக்கு மேலே மேலே போய் சுத்துறோம்னு வச்சுக்கேன், அதை வேணா தான் ஒளிஞ்சிருக்கோம். நம்ம மாறுகால் வாங்கிரும். அதனால கீழே இந்த மாதிரி வரும்போது உட்காந்து தான் நம்ம எல்லாமே செய்யணும். நின்றுக்கிட்டு செஞ்சீங்கன்னா டொப்புக்குட்டின்னு கீழே விழுந்து அவுட் ஆயிடுவீங்க. வேஸ்டா ஒரு நாள் கட் ஆயிரும். இப்போ ஐயோ தெரியாம போட்டு வச்சு போல இருக்க. அதனால என்ன சொல்றேன், உட்காந்தே அப்படியே தவழ்ந்து போகணும். கீழே சத்தம் கேட்குது, வராளான்னு பார்ப்போம். பரவாயில்லை, நம்ம கீழே போய் பார்ப்போம் வாங்க. இப்படி உட்காந்தே போனாதான் நம்ம வந்து கீழே விழ மாட்டோம். ஆமா ஆமா, அப்படியே மெல்ல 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 போனோம். எனக்கு தான் தெரியும்ட்டு போனீங்கன்னா டொம்முன்னு விழுந்து டம்முன்னு போயிடுவீங்க. இங்கேயும் உட்கார்ந்து தான் கீழே விழணும். நின்றுக்கிட்டு கீழே விழுந்து அடிபட்டுரும், அப்புறம் அவுட் ஆயிடுவோம். சொல்றதை கேளுங்கள். அப்படி அவ்வளோதான். ஓகே, இப்போ நம்ம அங்கே வந்துட்டோம். இதுல இருந்து நம்ம நின்றுக்கிட்டு குதிக்கலாம், உட்காந்துட்டு குதிக்கலாம். கிராணி வருதான்னு ஒரு வாட்டி எட்டி பார்த்துக்கணும். அப்புறம் குதிச்ச உடனே வந்து அடிச்சிடும். வரல, அப்ப குதிச்சிடலாம். ஓ டு ஜுல் டோப் அப்படியா. ஓகே, நம்ம கீழே இறங்கியாச்சு. இப்போ என்ன பண்ணணும்? வேற குழு கிடைக்கான்னு பார்க்கணும். செட்டுக்கு வேணும், அப்புறம் பவர் ஆன் பண்ணணும். அப்படிதான் ரெண்டே வேலை தான் இருக்கு. அந்த ரெண்டு வேலையும் எப்படி சுலபமா செய்யலாம்னு பாருங்கோ. ஒரு கல் எடுத்து வச்சுக்கலாமா? ஆமா, ஒரு கல் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா 3 கல் தான் நான் இருந்து வேணும். திடீர்னு அவசரத்துக்கு தேவைப்படும் கல் இல்லைன்னா அப்புறம் வெளியில வந்து நம்ம உலா வேண்டியிருக்கும். மெல்ல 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 வருவாள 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 வருவாள. கீழே போயிடலாம். கீழே போய் அந்த கவட்டியை வச்சு அந்த கண்ணாடி ரூமை அடிச்சோம்னா அதுல இருந்து கண்டிப்பா ஒரு குழு கிடைக்கும். பார்த்து பதனமா போகணும். ஏத்தாப்புல வந்துடுதாளா வாரா. ஐயையோ வந்துட்டா வந்துட்டா, சொன்னல அவ வந்துட்டா. ஐயையோ என்னம்மா பையன் காட்டுறா பாருங்க.
படுகாலி போய் உள்ள சை. என்ன இது நம்ம பொழப்பு இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு? ஆஹா, விடக்கூடாது. இந்த கிராணி நம்மளை பயம் காட்டினது வரைக்கும் பாருங்க எவ்வளவு தூரம் ஓடி வந்துட்டோம். இந்த காமெடி ஷோ மட்டும் வழி இருந்துச்சு, அது அப்படியே ஜம்ப் பண்ணி வெளியே போயிருக்கலாம். என்ன பண்றது? அது மட்டும் இல்லாம இருக்கே. அந்த தண்ணிலாம் சும்மா கிடக்குன்னு நினைக்கங்க. தண்ணிக்குள்ள முதல்ல கிடக்கும். தண்ணிக்குள்ள காலை வச்சா கடிச்சு டும் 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 டும். பொறுமை பொறுமை பொறுமை. அவசரப்பட்டோம்னா அதோ கதிதான். ஓகேயா? இப்ப அவ எங்க இருப்பா? கீழே இருந்து வந்தா மேல போயிருப்பா. என்னுடைய கணிப்பு மறுபடியும் நம்ம கீழே போகலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ தான் வந்துட்டால. இப்ப அவ இருக்க வாய்ப்பு இல்லை. நேரம் அடுப்பாங்கரைக்கு போயிருப்பா. பார்த்தீங்கன்னா அந்த இதை காலில் மாட்டுறது போட்டிருப்பா. போட்டுட்டு ஓரமா போனோம். என்னால் தாண்டிடுவேன் கீண்டிடுவேன்னு போனோம்னா காலை கடிச்சிடும் அது. அவ்வளோதான். ஓகே, இப்போ கீழே போயிடலாம். கீழே போய் அந்த கண்ணாடியை உடைச்சி அது உள்ள என்ன குழு இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். என்னடா அடிச்சான் பாரு அடி. ஏ மச்சா கலக்கிட்டடா, மண்டையில அடிச்சிட்டடா. சூப்பரா, வெரி குட். பாத்தியா இன்ன தான் சுத்திக்கிட்டு இருந்துருக்கு அந்த கிழவி. ஏ ஏய் ஏய் சுத்துது, அவ தலை சுத்துது பாரு. அடிச்சான் பாரு அடி மாப்பிள, சூப்பரா அடிச்சாடா. ஓகே ஓகே, உள்ள குதிச்சிடலாம். வரதுக்குள்ள என்னென்ன இருக்கு? க்ரோபார் எடுங்க ஃபர்ஸ்ட்டு. என்ன இருக்கு? ஏ ஈ கிடைச்சிருச்சு, சூப்பரா. க்ரோபார் எடுத்து முதல்ல கதவை ஓப்பன் பண்ணுவோம். ஆமா, இப்படி கதவை ஓப்பன் பண்ண முடியாது. இந்த ஃபீஸை கொண்டு நம்ம மொட்டை மாடியில போய் மாட்டணும். ஓகே, இப்போ க்ரோபார் எடுத்து தான் ஒளிஞ்சு விடுவோம். வா, சத்தம் வந்துட்டா முழிச்சிட்டாலான்னு தெரில. முழிச்சிட்டா முழிச்சிட்டா முழிச்சிட்டா. சத்தம் போடக்கூடாது, முழிச்சிட்டா.
டேய் மச்சான், நாம் பாதி கிணறு தாண்டி விட்டோம். மீதி கிணற்றை மிகவும் கவனமாக கடக்க வேண்டும்.
மாப்பிள அதெல்லாம் கவனமா தாண்டிடலாம். இரு, இந்த க்ரோபாரை எடுத்து இந்த டோரை ஓப்பன் பண்ணுவான். ஓகே, இது உள்ள போட்டுக்கிடுவோம். இந்த க்ரோபாரை போட்டுருவோம். இப்போ இந்த சத்தம் கேட்டு வரும் கண்டிப்பா. ஆனா நமக்கு தேவை இந்த க்ரோபார் இல்லை, அந்த ஃபியூஸ் கேரியர் தான் தேவை. இருந்தாலும் வெயிட் பண்ணு, அவ வருவா. நம்ம அவளை இங்க வர வச்சுட்டு அந்த பின்னால வர வச்சுட்டு நம்ம அப்படியே தப்பிச்சிடலாம். Okay, wait and see. வந்துட்டியா? வாடி வாடி, இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா, வாஞ்சி ஓடிக்கிறீ எங்கே, வா வா. வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா. போயிட்டா போயிட்டா போயிட்டா. சூப்பர். இப்போ நம்ம ஓடிடலாம். அந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். ஏன்னா இப்போ நமக்கு கேட் எஸ்கேப்புக்கு ஃபியூஸ் கிடைச்சிருச்சு. அப்புறம் நமக்கு அந்த என்ன தெரியுமோ சேஃப் கீ, அந்த செட்டு கீ கிடைச்சிருச்சு. சூப்பர், இந்த வாழ்வு கிடைச்சிருச்சு. ஓகே, இப்போ நமக்கு தேவையானது கட்டையும் தீப்புட்டி மட்டும் தான் தேவை. கட்டையும் தீப்புட்டி மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்க, நம்ம அசால்ட் பண்ணிடலாம். ஓகே வா, ஓடிடலாம், வெளியில ஓடிடலாம். இந்த குரோபர் இனி தேவையா, இனி தேவையா அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ள கிராணி வந்துடும். ஆஹா, நம்மளை அடிச்சிடும் போல இருக்கே, என்ன பண்ணலாம், ஏன் இப்படி யோசிக்கிறேன்? ஆடா மாப்பிள்ள, ஓடிடுறா ஓடிடுறா, இற வரலாம் பார்ப்போம்.
எங்க போனா மூதேவி? இதை போட்டுட்டு நம்ம ஃபீஸே எடுத்துக்கலாம். அவ மூதேவி எங்க ட்ரெயினுக்குள்ள போய் எட்டி பார்க்க போயிட்டாலும் தெரியல. இதை போட்டுட்டு ஃபீஸ் எங்கடா? கதவுக்கு பின்னால கிடக்கும்னு நினைக்கிறேன். அந்த கதவுக்கு பின்னால கிடக்கல. சூப்பர். இப்போ எடு இந்த ஃபீஸ் எடு. இந்த சத்தம் கேட்டு வருவோம். அதுக்குள்ள நம்ம ஓடிடலாம். குனிஞ்சு குனிஞ்சு ஓடு, குனியாம ஓடு. Wait and see. போறா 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 போறா, ஓடிடு. இப்போ நேரா மேல ஃப்ளோர் ஓடிடு. ஐயையோ, காலை கடிச்சிருச்சே. சண்டாளி சண்டாளி, என்னென்ன வேலையை பார்த்து வச்சிருக்கா பாரு. இதை கொண்டு ஓடிடுவோம். மொத மாடிக்கு ஓடிடுவோம். முதல் மாடிக்கு ஓடி இந்த ஃபீஸை மாட்டி விட்டு நெக்ஸ்ட் பிளான் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு தேவை கட்டையும் தீப்பெட்டி மட்டும்தான் தேவை. கட்டையும் தீப்பெட்டியும் கிடைச்சதுன்னா நாம தப்பிச்சிருவோம். சிங்கு சிக்கி சிங்கி ஜங்கு சக்கி ஜங்கு அப்படின்னு பாட்டு பாடிட்டு நம்ம ஓடிடலாம். நம்முடைய விடாமுயற்சிக்கு வெற்றி கிடைத்ததாக ஆகிவிடும். இந்த ஃபீஸை இந்த மாட்டி விடுவோம். Okay, super. இப்போ நமக்கு தேவை கட்டையும் தீப்பெட்டியும் தான். கட்டையும் தீப்பெட்டி எங்க கிடைக்கும் பார்த்தா கடையில கிடைக்காது. ஏன்னா இந்த கிராணி வீட்டில் தான் கிடைக்கும். இந்த கட்டை எங்கத்தி போய் தேடுவேன் நானு? மறுபடியும் கீழே இறங்கு. உட்கார்ந்து இறங்கணும், குனிஞ்சு இறங்கணும். எனக்கு தான் இறங்க தெரியுமேன்னு சொல்லிட்டு நின்றுக்கிட்டே இறங்குனீங்கன்னா விழுந்து அடிபட்டுருவீங்க. அப்புறம் உங்களுக்கு ஒன் டே வேஸ்ட்டாக போகும். அப்பாடா, எப்படியோ பாதி கிணறு மாப்பிள்ளை சொன்ன மாதிரி தாண்டியாச்சு. இன்னும் மீதி கிணறு மட்டும் தான் தேவை. இந்த கட்டையும் தீப்பெட்டியும் கிடச்சுன்னா நம்ம வின்னாயிடலாம். அந்த கட்டையும் தீப்பெட்டி எங்கே வச்சிருக்கோம்? வாராடா வாரா, அழகிய கிளி அவள் என் பின்னால் வருகிறாள். அழகிய கிளி என் பின்னால் வருகிறாள். ஐயையோ, ஒரு வாட்டி திரும்பி பார்க்கலாமா? ஏ திரும்பி பார்க்கலாமா? உன்னை திரும்பி பார்க்கலாமா? வேண்டாம், யாருக்குல்லையா? ஐயோ, மேலே போயிடுவோம். கட்டையும் தீப்பெட்டி எங்கே பார்த்தோம்? கண்டிப்பா மேலே தீப்பெட்டியில கட்டை ஏதாவது ஒன்று கிடைக்கும். இங்க கிடைக்காது. இங்க என்ன இருக்கும்? இதுலயா பார்த்தோம்? ஐயையோ, மறுபடியும் கீழே விழுந்துட்டேனே. ஆஹா, என்னடா இது சோதனை, சோதனை மேல் சோதனை. வீல் பத்தியா? வீல மறந்துட்டேன் பத்தியா? வீல மாட்டணும் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் எல்லாமே. ஓகே, இப்போ வீலை கொண்டுட்டு நம்ம கீழே இறங்கணும். கீழே இறங்கணும்னா இப்போ கிராணி எங்க இருக்குன்னு பார்க்கணும். எம்புட்டு வேலை இருக்கு பாரு.
டேய் மச்சான், அது கீழே வந்து கொண்டிருக்கிறது.
வரட்டும் வரட்டும், இன்னைக்கு அதுவா நம்மளான்னு பார்த்துடலாம். அந்த வாடா, நம்ம ஒளிஞ்சிக்கலாம். ஏய் யாருக்கிட்ட? ஏ யாருக்கிட்ட? எங்க வந்து யாருக்கிட்ட? எங்களுக்கேவா? நாங்க எத்தனை வாட்டி வந்து அடி வாங்கியிருப்போம். இனிமேலும் நாங்க உங்ககிட்ட அடி வாங்க தயாராக இல்லை. போடி என்ன அன்னைக்கு.
ஆளும் மூஞ்சும் வரும். சை, மூஞ்சி மோரைய பார்த்தா சாப்பிட முடியாது. அந்த மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு என்னம்மா வரத்து வாரா பாடுறா மாப்பிள. இனிமேலாவது எந்த வீட்லயாவது திருட போகும்போது பார்த்து போகணும்டா. இந்த மாதிரி தெரியாத வீட்டுக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டு மேலே போறான், மேலே போறான், மேலே போறான், மேலே போறா. இதுதான் சரியான சந்தர்ப்பம். நம்ம வீல வச்சிருக்கோம் கையில, கீழே தான் நம்ம போனோம். கீழே போய் நம்ம வீலை மாட்டிடலாம். அதுக்கு முன்னால கீழே காலில் ஏதாவது வீல் மாட்டிடலாம் பார்க்கணும்டா. ஓடிடுடா. அப்பாடா, வெளியே வந்துட்டேனா, வெளியே வந்துட்டேன்டா. வீலை மாட்டுறா, டோரை கீழே இறக்குறா. அவ்வளோதான்டா, டோர் எஸ்கேப் கன்ஃபார்ம். எப்படி சிக்கி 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 சிக்கி, ஏ சிக்கி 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 சிக்கி.
டேய் மச்சான், இன்னும் நாம் சேகரிக்க வேண்டிய பொருட்கள் கட்டையும் தீப்பெட்டி மட்டுமே.
ஆமாண்டா மாப்ள, நம்ம இன்னும் கட்டையும் தீப்பெட்டி எடுத்து அது கொளுத்தணும்னு வச்சுக்கேன், மேலே இருக்க காக்கா ஓடிடும். காக்கா ஓடணும்னு அந்த செட்டிக்கு எடுத்துன்னு வச்சுக்கேன், செட்டிக்கை எடுத்துட்டு அந்த லிவரை மாட்டிட்டுன்னு வச்சுக்கேன், கரண்ட் வந்துடும். கரண்ட் வந்தோடனே மேலே போய் சுவிட்சை ஆன் பண்ணோம்னா கேட் ஓப்பன் ஆயிரும். அப்புறம் நம்ம கீழே வந்து ஒரு கிராணிக்கு டாட்டா காட்டிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதுதான். ஆக நாம இப்போ ஜெயிக்க போறோம், வின் பண்ண போறோம். பார்த்துட்டு இருக்க குட்டீஸ் மறக்காம லைக் பட்டனை தட்டு தட்டுன்னு தட்டி விடுங்கோ. கல் எடுத்து வச்சாச்சு. கவுட்டை எங்க இருக்கு? கவுட்டை எங்கேயோ கிடக்கு, அதை பார்த்துக்கலாம் அப்புறமா. இப்போ வாங்க உள்ள போகலாம். இது உள்ள என்ன போட்டு வச்சோமே? என்ன போட்டு வச்சோம்? ஒன்றும் போட்டு வைக்கல. சரி, அப்ப எதுக்கு நம்ம இங்க வந்திருக்கோம்? இரு இரு, கிராணி வருதான்னு பார்ப்போம். எட்டி பாரு, வராது. ஏன்னா நம்ம உஷாரா இருக்கும்போது அது வராது. நம்ம உஷார் இல்லாம இருக்கும் பார்த்தியா? கட்டை வெரி குட். இப்ப தீப்பெட்டி மட்டும் தான் தேவை. எனக்கு என்னமோ தீப்பெட்டி இங்கதான் இருக்கும் போல தோணுது. ஆமா, அந்த டிராயர்ல இப்ப நம்ம ஓப்பன் பண்ணா தீப்பெட்டி இருக்கும் பாத்தியா? கிராணி எப்படி ஒளிச்சு வச்சிருக்கு போரு போய உள்ள. சரி, இப்போ கட்டையை கொண்டு போய் மேலே போடுவோம். கல் எடுத்து வச்சுக்கிடுவோம் எதுக்கும். 3 கல் எடுத்தாச்சு. கவுட்டை எங்க கிடக்குன்னு தெரியல, போறப்ப அப்படியே தேடிக்கலாம். இப்போ கிராணியை எப்படி வர வைக்கிறது? அது இங்க வந்தாதான் நம்ம தைரியமா மேலே போக முடியும். இதை பூட்டி வைப்போம். இந்த தேங்காய் மிஷினை ஆன் பண்ணி வைப்போமா? அந்த சத்தம் கேட்டு அது வரும். பச்சிக்கு அப்படியா? இந்த சத்தம் கேட்டு அது இங்க வரும். நம்ம அப்படியே மேலே மல்லாக்க ஓடிடலாம். Okay, wait wait wait. இந்த பக்கம் காணும். வந்துட்டா வந்துட்டா. ஓடு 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 ராஜா, ஓடு ஓடு ராஜா. ஜிகி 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 ஜிகி. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வலது பக்கம் இருக்கிற ரூம்ல உள்ள போனோம். ஆமா, கட்டையை போட்டுடலாம். தீப்பிடி தரணும். போக்கே என்னமோ ஒவ்வொன்றா முடிப்போம். ஆமா, இதுல இந்த ரூம்ல கட்டையை போடணும். கட்டையை போட்டதுக்கு அப்புறம் தீப்பெட்டியை போடணும். தீப்பெட்டி தான் எங்கேயாவது ஏதாவது ஒரு டிராயர்ல வச்சிருக்கோம் மூதேவி. அந்த டிராயரை எதுன்னு கண்டுபிடிக்கணும். மேக்சிமம் மேலே போய் பார்க்கலாம். ஏன்னா மேலே தான் நம்ம அதிகமாக தேடலாம்னு நினைக்கிறேன். இங்க தீப்பெட்டி இருக்க வாய்ப்பு இல்லையே. ஆஹா, இது இல்லை. இந்த ரூம்ல தீப்பெட்டி எதுவுமே கிடைக்காது.
நம்ம போக வேண்டியது. வாரா வாரா. ஆஹா, பார்த்துட்டாடா பார்த்துட்டாடா, நம்மளை பார்த்துட்டாடா. அட மூஞ்சி மூஞ்ச பாரு மூஞ்ச. மண்டையும் ஆளு சைஸும். ஓகே, எப்படி வெளியில போயிடலாம், வெளியில போயிடலாம். ஏய், என்னடா மறுபடியும் மேல போறான்? அவ எங்க போனானே தெரியலையடா. இது உள்ள தீப்பெட்டி இருக்கா? இல்ல இல்ல. ஆஹா, இதான் சொன்ன மேல வரக்கூடாதுன்னு. கீழே தான் இருக்கும் தீப்பெட்டி. கீழே போய் எப்படி தேடுவது? நம்ம மேலேயே போய் பார்த்துடலாம்டா. மேலே போய் என்னத்தை பார்க்க? காக்கா தான் வெடிக்க வெடிக்க பார்க்கணும். அதுவும் தீப்பெட்டியை கொடுக்குறான், கொத்திடுமே. என்ன பண்ணலாம்? கீழே தான் இறங்கணும் மறுபடி. பொறுமையாக மெல்ல இறங்க வேண்டும். அவசரப்பட்டோன்னா அவ்வளோதான், டமக்குன்னு விழுந்து டுமுக்குன்னு போயிடுவோம். இது எத்தனாவது வாட்டி இறங்குறோம் பாருங்க. மூணாவது வாட்டியா நாலாவது வாட்டியா இறங்குறோம். நம்மளும் இந்த வீடை ஏறி ஏறி இறங்கணும். ஆனால் பக்கத்தில் வந்துட்டான், ஜெயிக்கிறதுக்கு பக்கத்தில் வந்துட்டான். ஆமா, இன்னும் ரெண்டே ஒரே போடலாம். தீப்பெட்டி மட்டும் கிடைச்சதுன்னா நம்ம வீணு. அந்த தீப்பெட்டியை தான் எங்க ஒளிச்சு வச்சிருக்குன்னு தெரியல. எனக்கு என்னமோ கீழ் கிரவுண்ட் அந்த அடுப்பாங்கிறத தான் வச்சிருக்கும் எனக்கு தோணுதே. வாரா வாரா வாரா. வெரி குட் வெரி குட். வரட்டும் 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 வரட்டும். எங்க போறா அவ பார்க்கலாமா? நம்மளை பார்க்கலாம். இல்லைன்னா தான் நேரம் குடு குடுன்னு ஓடி இருந்திருப்பாள. அங்க போறா. இதுதான் சரியான சந்தர்ப்பம். இப்ப நம்ம உள்ள போறோம். வீட்டுக்குள்ள இப்ப போகிறோம், புகுந்துடுறோம். தீப்பெட்டியை மட்டும் கண்டுபிடிக்கணும். ஆண்டவா, தீப்பெட்டியை மட்டும் கண்ணில் கட்டிடு ஆண்டவா. இந்த ரூம் வெறும் வேஸ்ட்டு. இது உள்ள இருக்கான்னு பார்க்கலாமா? ஐயோ, ஓ ஷோ சேடு. ஆஹா, மூணாவது நாள் தம்பி விடக்கூடாது. இது உள்ள என்னென்ன இருக்கு பாரு. இதுக்கு தான் நம்மளை அடிக்க வந்திருக்கா பாத்தியா? தீப்பெட்டியை எடுத்துட்டு வந்தா நம்மளை அடிச்சிருக்கா. பரவாயில்ல தம்பி, மூணாவது நாள், இந்த மூணாவது நாள் நம்ம வின் பண்ணிடலாம். ஏ வெற்றி மீதி வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் என் மச்சான சேரும். என்னடா இது? தீப்பெட்டியை கொளுத்து. தீப்பெட்டியை கொளுத்ததுக்கு முன்னால கிராணி இப்போ மேலே வருமா கீழே வருமான்னு பார்க்கணும். ஏன்னா நம்ம இப்போ மேலே மொட்டை மாடிக்கு போகணும். நம்ம தீப்பெட்டியை கொளுத்துனதுக்கப்புறம் மொட்டை மாடிக்கு போகிறப்ப அது வந்து நம்மளை அடிச்சிடுச்சுன்னா காக்கா பறந்து மறுபடியும் கொந்துரும். அப்புறம் மறுபடியும் தீப்பெட்டி வச்சு கொளுத்தணும். அதனால இப்போ கிராணி எங்கே இருக்குன்னு முதல்ல பார்க்குறோம். பார்த்துட்டு நம்ம கொளுத்துறோம். எனக்கு தெரிஞ்சு அது எங்கேயும் இல்லை. அதனால துணிஞ்சு நம்ம கொளுத்தலாம். வாங்க விடுங்க, பார்த்துக்கலாம். ஆனது ஆகட்டும். கொளுத்துடா ராசா, கொளுத்து பச்சிக்கு. ஓகே, இதை கீழே போடு, கடகடன்னு மேலே ஓடிடு. ஆமா, மேலே ஓடிடுடா, காக்கா பறந்துடும். அந்த தீ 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 Very very sad. கடைசி நாள், இறுதி நாள், விடமாட்டேன். இறுதி நாள். இந்த இறுதி நாள்ல நமக்கு வந்து ஒரே பாயிண்ட் எல்லாமே நம்ம எடுத்துட்டோம். அந்த ஒன்னே ஒன்று தான், அந்த கண்ணே கண்ணை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணணும். அந்த தீப்பெட்டியை கொளுத்ததுக்கு தான் இந்த மூதேவி விட மாட்டேங்குது நம்மளை. அதுக்குள்ள வந்து நம்ம சடக்கு சடக்குன்னு அடிச்சு போடுது. ஆஹா, இந்த வாட்டி விடக்கூடாது. இந்த வாட்டி நம்ம ட்ரிக்கை யூஸ் பண்ணிடுவோம். ஆமா, இந்த ஆதாரத்தை உண்டாக்குவோம். இப்போ இது கீழே வரும்ல, நம்ம மேலே போயிடலாம்ல. நல்ல வேலை. அந்த லிவர் வேற விட்டுல பாத்தியா? லிவர் வேற இருக்குடா. பரவாயில்ல பரவாயில்ல, எல்லாமே கிடைச்சிருச்சு. இப்போ அது கீழே போகட்டும், நம்ம மேலே போயிடலாம். ஓட்டுற ஓட்டுறா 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 ஓடி. அப்பாடா ஓடுறா. இது வெளியில தான் கிடக்கணும், இது வெளியில போட்டுக்கலாம். அப்புறம் அந்த தீப்பெட்டி வச்சு கொளுத்தி அந்த செட்டுக்கு எடுத்துட்டோம், நம்ம வின் பண்ணிடலாம். என்னென்ன வேலை பார்க்க வேண்டியிருக்கு பாருங்க நேர்களே. எல்லாம் உங்களுக்காக கஷ்டப்பட்டு எப்படிலாம் இருக்க சொல்லி தரேன். மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் எங்களுக்கு பூஸ்ட் ஹார்லிக்ஸ் ஓனிட்டா எல்லாம் குடிச்ச மாதிரி ஒரு தெம்பா இருக்கும். அடுத்த கேமை, இந்த கேமை நம்ம வின் பண்ண போறோம். ஸோ நெக்ஸ்ட் கேமை என்ன விளையாடலாம்? தீப்பெட்டி எடுத்து கொளுத்திடலாமா? ஓகே, தீப்பெட்டியை எடு, கொளுத்தி விடு. பச்சிக்கி. அவ்வளோதான். இப்போ தீப்பெட்டியை கீழே போடு, அந்த லிவர் எடுத்துக்க, படக்கு மேலே ஓட்டிடு. ஆமாம், ஏகப்பட்ட நாள் இருக்கு, டைம் இல்லை. இதுதான் லாஸ்ட் நாள், இறுதி நாள், ஃபைனல் டே. அதுக்கு நான் வரதுக்குள்ள நம்ம மேலே ஏறிடணும். காக்கா பறக்கிறதுக்குள்ள அங்கே மேலே போய் உட்காந்துடணும். ஓகே வாங்க. கிச்சி கிச்சி கிச்சிக்கி கிச்சி கிச்சி கிச்சிக்கி கிச்சி கிச்சி கிச்சிக்கி. ஆஹா, அப்படி போடு. காக்கா காக்கா வரதுக்குள்ள ஓடு. பார்த்தீங்களா, புகையை பார்த்தோன்னா காக்கா ஓடிடும். கொஞ்ச நேரத்தில் புகை அணைஞ்சிடும், காக்கா வந்துடும். அதுக்குள்ள நம்ம அந்த கீ எடுத்துருவோம். ஓகே, செட்டி எடுத்தாச்சு. சூப்பர் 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 சூப்பரோ சூப்பர். எல்லா எக்யூப்மெண்ட்டும் நம்ம எடுத்தாச்சு. ஓகே, இப்போ இது என்னது? செட்டிக்கு தானே? ஆமாக்கா, செட்டிக்கு தான். ஒரு வாட்டி கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிடுவோம். அது வேற வேற ஏதாவது கீ எடுத்துக்கிட்டு கடைசி நாள தவழ்ந்து தவழ்ந்து விளாண்டுக்கிட்டு சை அசிங்கமா போகல. ஓகே, இந்த கீ கீழே போட்டுக்கலாம். ஓகே, கீழே போயிரு. அப்பா கீழே விழுந்துட்டு. ஓகே, இந்த லிவரை எடுத்துக்கிடுவோம். இது வந்து கேபிள், ஜென்ரேட்டர் கேபிள். இதை மாட்டினா தான் கரண்டே வரும். இதை மாட்டிட்டு செட்டுக்கியை ஓப்பன் பண்ணிட்டு இதை மாட்டிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணாலும் கரண்ட் வந்துடும். கரண்ட் வந்து நம்ம மேலே வந்து சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு நம்ம டோரை ஓப்பன் பண்ணிட்டு நம்ம ஓடிடலாம் வீட்டுக்கு. எத்தனை நாள் ஒரு வாரம் ஆச்சுங்க, ஒரு வாரம் ஆச்சு இந்த எஸ்கேப் ஆகிறதுக்கு. அம்புட்டு கஷ்டப்பட்டுருக்கோம். என்ன அடி வாங்கிட்டு தெரியுமா? அடி மேல் அடி, அடி மேல் அடி விழுந்திருக்கு. பரவாயில்ல, எல்லாம் உங்களுக்காகத்தான். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க, மறக்காமல் லைக் பட்டனை தட்டு தட்டுன்னு தட்டி விடுங்கோ, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே வாங்க, இப்போ செட்டுக்கு கீழே கிடக்கும். இந்த கேபிளை கொண்டு போய் அங்கே மாட்டணும். எதை முதல்ல செய்யலாம்? முதல்ல ஓப்பன் பண்ணணும், பார்க்கலாம். முதல்ல கீழே இறங்குவோம். என்ன கீழே இறங்க முடியல, சத்தம் கேட்குது. வருவாளா? வந்து புழக்கம் அடிச்சிருவாளா? அதுக்குள்ள நம்ம குதிச்சிடலாம். அவ வந்தாலும் இங்கேருந்து அடிக்கதான் போறா. என்னை கீழே குதிச்சிட்டான்ல, வந்தாலும் இங்கே வந்து அடிக்கத்தான் போகிறாள்.
கேபிளை போட்டாச்சு. இப்போ அந்த இது கீ எடுக்கணும். கீ தான் இருக்கு. செட்டிக்கு எடுக்கிறோம். செட்டிக்கு போய் ஓப்பன் பண்ணுறோம். இப்போ கிராணி வரந்துடக்கூடாது ஆண்டவா. கடைசி நாள், இறுதி நாள். இந்த வாட்டி நாங்கள் வின் பண்ணியே தீர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். பரலோகத்தில் இருக்க ஆண்டவரை எங்களுக்கு தந்தருளும், உதவி தந்தருளும், உதவி தந்தருளும், காப்பாற்றும். இந்த கிராணி என்னும் பேயிடமிருந்து எங்களை காப்பாற்றும். அப்பா அங்கு இல்லை. ஓகே, ஓப்பன் the door பச்சிக்கு. இப்போ அந்த இதை ஓப்பன் பண்ணி அந்த லிவரை போடணும். அந்த கேபிள் வர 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 ஓடி ஓடி. அப்பா சாமி, ஜஸ்ட் மிஸ். கொஞ்சம் டிலே இருந்தாலும் கழுவு செட்லியா வச்சு நம்மளுக்கு சமாதி கட்டிருப்பா. அப்பா என்னம்மா இருக்கு இந்த கேமு? ஐயோ. ஹலோ குட்டீஸ், ரொம்ப பயங்கரமா இருக்கு, பயமா இருக்கு, பார்த்து விளாடுங்க. ஆமா, பக்கத்துல ஏதாவது ஆளை வச்சுட்டு விளாடுங்க. தனியா விளாண்டா ரொம்ப பயமா இருக்கு. ஆமா, அந்த கேபிள் சுத்தி ஆச்சு. அப்பா சாமி, அவளை சுத்தி சுத்தின்னு சுத்தி விட்டுருவோம். இப்ப அவ அந்த பக்கம் போயிருப்பா. இப்ப இந்த பக்கம் நம்ம போய் ஓட்டிடலாம். செட்டு கீழே செட்டு கீழே கேபிளை மாட்ட போறோம். கரண்ட் வர போகிறது. சலக்கு சலக்கு சிங்காரி சரக்கு எங்கடி வையாரி. ஏதோ கிராணிக்கு தும்மல் வந்துச்சு போல இருக்கு. பரவாயில்ல, இதுக்குள்ள என்ன இருக்கு? ஆக்சிலேட்டர், இது தேவையில்லை, இருந்தாலும் எடுத்துக்கொண்டு போவோம். கிராணி வந்தா மண்டையிலேயே போட்டு தாழ்ந்துருவோம். வாங்க வாங்க, இப்போ கரண்ட் ஆன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மேலே போய் ரெட் கலர் பட்டன் அமுக்குறோம், கிரீன் கலர் பட்டன் அமுக்குறோம், கேட்டை ஓப்பன் பண்ணுறோம், குதிச்சு அப்படியே எஸ்கேப் ஆகிறோம். அவ்வளோதான். ஓகே, ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கோம். அதே ஃபைனல் டேலேயே இருக்கோம். Okay okay.
டேய் மச்சான், நாம் இன்று தப்பிக்கப் போகிறோம்.
ஏய், என்னடா இது கடைசி நேரத்தில் இப்படி வந்து நிற்குது? இன்னைக்கு தானே நமக்கு கடைசி நாள், அஞ்சாவது நாள். இதை மிஸ் பண்ணோம்னா அவ்வளோதான், நம்ம அதோ கதி புலா கதி, இங்கேயே கடந்து சாக வேண்டியதான். கடைசி நேரத்தில் வந்துட்டடா, என்னடா செய்யறது? இது நமக்கு ஒரு பூஸ்ட் மாதிரி இருக்கடா, ஹார்லிக்ஸ் மாதிரி இருக்கடா, எப்படியா தப்பிச்சு ஆகணுமாடா. இப்போ அந்த சுவிட்சை ஆன் பண்ண போறோம். ஓகே, அவ்வளோதான். கேட் ஓப்பன் ஆயிடுச்சு, ஓப்பன் ஆயிடுச்சு, ஓப்பன் ஆயிடுச்சு. ஏய், இப்போ நம்ம பத்திரமா கீழே போய் ஓப்பன் பண்ண டோர்ல வெளியில போக வேண்டியதுதான் நம்மளுடைய வேலை. அப்பாடா, ஹலோ குட்டீஸ், நம்ம ஒரு வழியா அந்த கேமை நம்ம எஸ்கேப் பண்ணிட்டோம். பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்க, பிடிக்காதவங்க லைக் பண்ணுங்க. அவங்களுடைய குறை நிறைகள் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. மெல்ல இதுல மட்டும் இறங்கும் போது கொஞ்சம் பார்த்து உட்கார்ந்து இறங்குங்க. நின்றுக்கிட்டு இறங்குனா அவுட் ஆயிடுவோம். ஓகே, போறதுக்கு முன்னால கிராணியை கூப்பிட்டு ஒரு பெரிய ஹாய் சொல்லிடலாமா? ஏ கிராணி, ஏ ஏ இந்தாம்மா ஐயா பொண்ணு, எங்க போற? அடா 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 அடா.
செவிட்டு கிழவியா இருக்கும் போல இருக்கே. அங்க அந்த வாரா வாரா. இந்தாம்மா, அங்க வாமா. Hi, bye, see you, tata, good bye, night, good night. என்ன அந்த கிழவிக்கு காதும் கேட்கலாம் பார்த்தா கண்ணும் தெரியாது போல இருக்கே. ஆனா இவ்வளவு நேரமும் நம்மளை அடிச்சுக்கிட்டு வந்துச்சு. சரி, எப்படியோ செத்து உடையுது, நம்ம போவோம். ஹாய் கிராணி குட்டீஸ், பாய், see you. வாங்க வாங்க. எப்போ சாமி, எத்தனை நாள் நம்மளை சாவடிச்சுது இந்த வீட்டுல இருந்து. ஆஹா, இதை தப்பிக்கும் போது எவ்வளவு ஹாப்பியா இருக்கு தெரியுமா? ஆஹா, ஒரு கோட்டையவே நம்ம சாச்சிட்டோமடா அப்படின்னு. ஓகே பாய் குட்டீஸ், அடுத்து என்ன வீடியோ போடலாம் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. எந்த கிராணி போடலாம்? பிங்க் கிராணி போடலாமா? granny 5 போடலாமா? granny 6 போடலாமா? அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாய், see you.